وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மூமின்களுக்கு உதாரணமாக சொல்றான். அது யாரு? ضرب மஸலன் லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களுக்கு ஒரு உதாரணமா ஒரு பொம்பளையை சொல்றான். காவி நிராகரித்தவர்களுக்கு உதாரணமா ரெண்டு நபிமார்களுடைய மனைவி. வாய்ப்பு கிடைச்சு நீ என்ன செய்யல, பின்பற்றல. எவ்வளவு அழகா கணவன் தான் அல்லாஹ்வோட தூதர். புருஷன் சொல்றதையே கேட்கலன்னா அது மூளை எப்படி முடிவெடுத்திருக்கு, மனசுல எவ்வளவு சீல் வச்சிருக்கு, வாய்ப்பை எவ்வளவு மிஸ் பண்ணிருக்கேங்கிறத நாங்க பார்க்கணும். மூமினுக்கு உதாரணமா சொல்லும் போது ஒரு காவிருடைய மனைவியை சொல்றான் அல்லாஹ். காவிருக்கு உதாரணமா சொல்லும் போது நபியுடைய மனைவி ரெண்டு. ஒரு மூமினுக்கு உதாரணம் சொல்லும் போது தரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ராத்த ஃபிரவுன், ஃபிரவுனுடைய மனைவியை அல்லாஹ் உதாரணம் சொல்றான். சூரா தஹ்ரீமில் 11வது வசனம். அந்த ஃபிரவுனுடைய மனைவி நமக்கு எப்படி உதாரணமா வர்றாங்கன்ற, அந்த உலகத்துல ஆம்பளைய உதாரணம் சொன்னா நாம பொம்பளைய செல்லுவோம், அவியலுக்கு ஏழு ஆம்பளை, நாங்க பிள்ளைகளை வளர்க்குறாங்க, வீடு தின்ன வெளிச்சாக்குறாங்க, சமைச்சு போகிறது, எங்களுக்கு ரோட்டுக்கு போயிடலாமா, மார்க்கத்தை படிக்கலாமா, எங்களுக்கு யுத்தத்துக்கு போகலாமா, ஆட்சிக்கு போகலாமா, அவங்களுக்கு ஏழுமன்று நாம் சொல்லுவோம். அல்லாஹ் உதாரணம் சொல்லக்குள்ள ஆம்பளையில சொல்ல சரி அந்த சாட்டு வரும், பொம்பளையில தான் சொல்கிறான். எவ்வளவு சஹாபாக்களை சொல்லிக்கலாம் மூமின்களுக்கு உதாரணத்துக்கு அபூபக்கர் சித்திக்கிறத சொல்லிக்கலாம், உமர் அலி அல்லாஹு தஆலா சொல்லிக்கலாம், கஷ்டப்பட்ட சஹாபாக்கள் என்றா பிலால் அலி அல்லாஹ் சொல்லிக்கலாம், முஸ்அப் பின் உமைரை சொல்லிக்கலாம். அழகா பொம்பளையை தான் அல்லாஹ் தாலா சொல்றான், பெண்களை தான் அல்லாஹ் தாலா சொல்றான். ஃபிரௌனுடைய மனைவி, ஃபிரௌனுடைய மனைவி என்று ஏன் சொல்லணும் அப்படின்டா, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ உள்ள அரசு மாதிரி இல்லை. அப்போ உள்ள அரசிகள் தங்க கட்டி, தங்கத்தால் சீப்பு விளங்கிட்டா. இப்போ தங்கத்தால் கட்டி செய்யலாம், அந்த காலத்தில் தங்கத்தால் கட்டி அப்படி இருந்துச்சு. ஏன்னா அந்த காலத்தில் வாழ்ந்த மன்னர்கள் பாவிச்ச பாத்திரங்களும் ஆண்ட பொருட்களும் புதையல்களாக இன்றைக்கு எடுக்கப்படுது. விளங்கிட்டா? இப்போ எவ்வளோ பெரிய வசதி இருந்தாலும் தங்கத்தால் ஒரு கட்டில் செஞ்சு படுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த காலத்தில் அவ்வளோ பொருளாதாரத்தை மக்கள் அடிமையாக்கப்பட்டு அரசன் தான் நம்ம டைம் இணைஞ்சிருப்பாங்க, உறிஞ்சி எடுத்திருப்பாங்க. அப்போ ஃபிரௌனுடைய மனைவிக்கு என்ன பிரச்சனை?
அவங்கள நீராட வைக்கிறதுக்கு ஆள், தலையை வாடுறதுக்கு ஆள், சமைச்சு போடுறதுக்கு ஆள், கால் பிடிக்க ஆள், கை பிடிக்க ஆள், ஃபேன் வசதி. அப்போ விசிறிக்கிட்டு நிற்கணும் 24 மணி நேரம் ஆள் மாறி மாறி விசிறிக்கிட்டு இருப்பாங்க. என்ன இந்த கதைகளில் நாங்கள் பார்த்துருப்போம். ஒரு அரசி இருந்தால் அரசிக்கு பக்கத்தில் ரெண்டு பேர் இருந்துக்கிட்டு பணிப்பெண்கள் என்ன வீசிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு சொகுசு வாழ்க்கை. கை நீட்டினா கையில் இருக்கும், என்ன வேணும் அதெல்லாம் கொடுக்கப்படும். அப்படி கொண்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்றது கரெக்டுங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. மூசா நபிக்கு மாப்பிள்ளை தான் எதிரி, ஃபிரௌன் தான் எதிரி. நாம மூசா நபி சொல்றது சரியண்டா என்ன செய்வான் மாப்பிள்ளை, என்ன செய்வான்? நல்லா தெரியும் நமக்கு என்ன செய்யும், அடி விழும் என்று நல்லா தெரியும். விளங்கிட்டா? நல்லா தெரியும் நமக்கு அடி விழும். அடி என்ன சாதாரணமான அடி இல்லை. செஞ்சான், சித்திரவதை செஞ்சான். அது அல்லாஹ் தாலா சொல்றான், இது காலத்து ரப்பி பினிலி இந்தக பைத்தம் ஃபில் ஜன்னா. அவங்கள சித்திரவதை செஞ்சான், அவங்கள சித்திரவதை செஞ்சான். நெருப்புல தூக்கி கட்டி தூக்கினான். அந்த சித்திரவதை தாங்க இல்லாம அந்த பெண்மணி அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறாங்க. இது காலத்து ரப்பி பினிலி பைத்தன் இந்தக ஃபில் ஜன்னா, உனக்கு அருகில் இருக்கக்கூடிய சொர்க்கத்தில், அல்லாட அரிசிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சொர்க்கம் தான் உயர்ந்த சொர்க்கம், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். யா அல்லாஹ், உனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சொர்க்கம், உயர்ந்த சொர்க்கத்தில் எனக்கு ஒரு வீட்டை கட்டுனா என்ன, நான் என்ன சாக போறேன், கதை முடியுது, என்ன எப்படியும் என்ன கொல்ல போறான். அதே மாதிரி ஒனஜினி மின் ஃபிரௌன வ அமலிஹி, இந்த ஃபிரௌன்கிட்ட இருந்தும் அவன் தார கொடுமையிலிருந்தும் என்ன காப்பாத்தியா அல்லாஹ். அரசியா இருந்தவ இப்ப கைதியா மாறிட்டா இஸ்லாத்தை தழுவின உடனே. ஒரே வார்த்தை, நான் மூசா நபியுடைய ரப்ப நம்பலன்னு ஒரு வார்த்தை சொன்னா திரும்ப தங்க கட்டிலுக்கு வந்துடுவான், திரும்ப அவக்கு அரச பதவி கிடைச்சிடும். இந்த உலகத்துல இருந்து என்ன செய்ய, இந்த பதவி கிடைச்சு என்ன செய்ய, ஓ வேணாம், எனக்கு அல்லாஹ் கிட்ட அவனுக்கு பக்கத்துல, அரிசிக்கு பக்கத்துல உயர்ந்த சொர்க்கத்துல எனக்கு அல்லாஹ் வீடு கட்டுவான், நான் அங்கே வைத்துக்கிறேன். இருந்தாலும் திரும்ப சாகத்தான் வேணும். இந்த சொகுசுகள் ஆண்டு இந்த இன்பங்களோட இருந்தாலும் திரும்ப மௌத்தாகத்தான் வேணும். எப்படியோ மௌத்து வாரது. ஆனா அந்த மௌத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த இன்பத்துக்கு முன்னால இது ஒன்றுமே கிடையாது. இந்த உலகத்துல மேக்சிமம் என்ன சுகம் கிடைக்கும்?
பெண்களுக்கு மாதம் மாதம் வார வகுத்து வலியை நிப்பாட்டிடுமா? உண்ட வசதியா இல்லை. வயோதிபம் பாரத்தை நிப்பாட்டலாமா? நிப்பாட்டலாம். ஒரு பல்லு வலியை நிப்பாட்டலாமா? ஒன்றும் செய்யலாம், அனுபவிக்கத்தான் பண்ணணும். மரணம் பெறும், நிறுத்தலாமா? நிறுத்தலாம். எவ்வளோ பெரிய வசதியில், எவ்வளோ பெரிய உச்சத்தில், எவ்வளோ பெரிய பாதுகாப்பில், எவ்வளோ பெரிய மருத்துவ ஆலோசனைகளோட நீங்கள் 1008 டாக்டர்மாரை வளர்ச்சி வச்சுக்கிட்டு இருந்தாலும் போனால் போனது தான் பிரச்சனை, பிரச்சனை தான். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க? ரப்பி பினிலி இந்த ஃபில் ஜென் பைத்தன் இந்த ஃபில் ஜென்னா, எனக்கு உனக்கிட்ட சொர்க்கத்தை கட்டு. ஒனஜினி மின் ஃபிரௌன வாமலிஹி, இந்த ஃபிரௌனுடைய இந்த கொடுமைகள்ல இருந்து என்ன காப்பாத்து. ஒனஜினி மினல் கௌமில் லாலிமி, மேலும் இந்த அநியாயக்கார கூட்டத்தில கொடுமையிலிருந்தும் என்னை காப்பாத்து யா அல்லாஹ் என்று துவா கேட்டாங்க. இதுதான் மூமினான பெண்ணுக்கு உதாரணம்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.